குட்டீஸ்களுக்கான கதைகள் சிங்கமும் முயலும் சிங்கம் ஒரு காட்டு மிருகம் அதை மிருகங்களின் ராஜா என்று கூறுவர் அது தாவர உணவும் உண்ணும் மான் முயல் போன்ற சாதுவான மிருகங்களையும் வேட்டையாடி அவற்றின் மாமிசத்தை விரும்பி உண்ணும் ஒரு காட்டில் வாழ்ந்து வந்த சிங்கம் ஒவ்வொரு நாளும் பல மிருகங்களை வேட்டையாடி தின்று வந்தது இதனை கண்ட மற்ற மிருகங்கள் மிக்க பயத்துடன் வாழ்ந்து வந்தன சிங்கம் இப்படி பல மிருகங்களை ஒவ்வொரு நாளும் கொள்வதால் தாம் வெகு சீக்கிரமே இறந்து விடுவோம் என எண்ணி அவையெல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை செய்தது சிங்கத்தை எதிர்த்து அவைகளால் போராட முடியாது என்பது அவைகளுக்கு நன்கு தெரியும் அதனால் அவை சிங்கத்திற்கு இரையாக தினம் ஒரு மிருகமாக போவதற்கு தீர்மானித்தன எல்லா மிருகங்களும் சிங்கத்தின் குகைக்கு சென்று தாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துள்ளதாகவும் அதனால் சிங்கராஜா இறை தேடி அலைய தேவையில்லை நாமே தினம் ஒருவராக உங்கள் குகைக்கு இரையாக வருகின்றோம் என தெரிவித்தன அத்துடன் நீங்கள் பல மிருகங்களை ஒரு நாளில் கொன்றால் நாங்கள் எல்லோரும் சீக்கிரமே இறந்து விடுவோம் பின்பு உங்களுக்கு உணவு கிடைக்காமல் நீங்களும் சீக்கிரமே இறந்து விடுவீர்கள் என்றன இதை கேட்ட சிங்கராஜாவுக்கு மகிழ்ச்சி பொங்கியது அன்றிலிருந்து ஒவ்வொரு மிருகம் சிங்கத்திற்கு இரையாக சென்றது ஒரு நாள் ஒரு முயலின் முறை வந்தது முயல் சிங்கத்தின் குவைக்கு சிறிது தாமதமாக சென்றது அதனால் சிங்கம் மிகுந்த கோபத்துடன் இருந்தது சிங்கம் முயலை பார்த்து நீ ஏன் தாமதமாகினாய் என கர்ஜித்தது அதனை கேட்ட முயலார் நடுக்கத்துடன் சுவாமி நான் வரும் வழியில் வேறொரு பெரிய சிங்கம் என்னை பிடிக்க கலைத்தது நான் பதிங்கிருந்து விட்டு இப்பத்தான் வாரேன் என்றது என்னை விட பெரிய சிங்கம் இந்த காட்டில் இருக்கிறதா என்று இருமாப்புடன் கேட்டது அதற்கு ஆம் சுவாமி வாருங்கள் காட்டுகின்றேன் என்று சிங்கத்தை அழைத்து சென்று ஒரு கிணற்றைக் காட்டி இதற்குள் தான் அந்த பெரிய சிங்கம் இருந்தது என்று கூறியது அதனை நம்பிய சிங்கம் கிணற்றை எட்டி பார்த்தது அப்போது சிங்கத்தின் நிழல் பிம்பம் வேறொரு சிங்கம் கிணற்றினுள் இருப்பது போல தெரிந்தது சிங்கம் அதை பார்த்து கர்ஜித்தது பிம்பமும் கர்ஜித்தது சிங்கத்திற்கு ஆத்திரம் பொங்கியது இதோ பார் உனக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன் என கூறிக்கொண்டு கிணற்றினுள் பாய்ந்தது சிங்கம் கிணற்று நீரில் மூழ்கி மாண்டது முயலின் சமயோஜித முயற்சியால் மற்றைய மிருகங்கள் காப்பாற்றப்படும் நன்றி